Hi friends, welcome to Ragini Ramesh lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். சம்மரில் ஒரு சண்டே அன்னைக்கு நாங்கள் கோடந்தூரில் இருக்க கட்டளை மாரியம்மன் கோயில் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நீங்களே கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இங்கே கோடந்தூர் எங்கே இருக்குது அப்படின்னா உடுமலைப்பேட்டைக்கு மேலே, நம்ம பொள்ளாச்சியில் இருக்க பக்கத்தில் இருக்க உடுமலைப்பேட்டைக்கு மேலே தான் கோடந்தூர் இருக்குது. நம்ம மூணார், மறையூர், காந்தலூர் போகணுன்னா கோடந்தூரை தாண்டி தான் போகணும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்குது. அதனால் ரெண்டு மூணு செக் போஸ்ட்டில் வண்டியெலாம் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. நம்ம ஓன் வண்டியில் போனாலும் இல்லை நம்ம ரெண்டலுக்கு வண்டி எடுத்துகிட்டு போனாலும் அங்கே இருக்க பார்க்கிங்கில் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அவங்க ரெடி பண்ணியிருக்க பிக்கப் வேனில் தான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. நமக்கு லக் இருந்துச்சுன்னா நம்ம அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம். நாங்கள் மானு மயிலெல்லாம் பார்த்தோம். யானையோட கழிவெல்லாம் காமிச்சு நைட் டைம் இங்கே யானை வந்திருக்குன்னுலாம் சொன்னாங்க. இங்கே சண்டே, அப்புறம் வந்து வியாழன், ஞாயிறு, செவ்வாய் இந்த மூணு நாள் மட்டும்தாங்க கோயில் ஓப்பனில் இருக்கும். மற்ற நாள்லாம் கோயில் ஓப்பன் இருக்காது. சண்டேன்றனால சம்மர்னாலையும் கூட்டம் ரொம்பவே அதிகமாக தான் இருந்துச்சு. அங்கே ஒன்று ரெண்டெல்லாம் பிக்கப் வேன் இல்லைங்க, நிறையாவே இருக்குது. அதனால் ஆளுகளை ஏற்றிட்டு போய் உள்ளே விடவும் திரும்பி அங்கே சாமி கும்பிட்டு முடித்தவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்களே வெளியே விட்டுருவாங்க. ஒரு ஆளுக்கு வந்து பிக்கப் வேனுக்கு ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. பிக்கப் வேனில் போகிறது ஒரு சூப்பரான ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்ம காசு செலவு பண்ணி ஹில் ஸ்டேஷன் போய் அங்கே இருக்க ஜீப்பில் போயிட்டு ஆஃப் ரோடெலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். ஆஃப் ரோடில் போகிறது வந்து எல்லாத்துக்கும் நிறையா பேர்த்துக்கு ரொம்பவே ஒரு ஒரு க்ரேஸியாக அவங்க வந்து அதை ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. ஆனால் இந்த பிக்கப்பில் போனீங்கன்னா என்னடா அதெல்லாம் ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ், இது ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விரும்பி போவாங்க. குழந்தைங்கள்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணிவிட்டு சிரிச்சுட்டே பிக்கப் வேனில் ஏறி கிளம்பியாச்சு. போகிற வழி எல்லாமே உள்ளே ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். அங்கே இருக்கவங்க ஃபுல்லாகவே அந்த மலை கிராமங்களை சுற்றி இருக்கவங்க மட்டும்தான். இப்பையும் அவங்களோட மிகப்பெரிய காஸ்டியூம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டியும் துண்டும் தான். நல்லாயிருக்கும். அவங்களோட பேசும்போது பேசிகிட்டே இருக்கலான்னு தோணும். அவங்கக்கிட்ட ஒவ்வொன்றையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவ்வளோ ஆவலாக இருக்கும். நாங்கள் போகிற வழி எல்லாமே சுற்றி வர மலைகளும் காடுகளுமாக தான் இருந்துச்சு. அங்கேயும் மானு மயிலெல்லாம் பார்த்தோம். அவங்க வளர்த்துற பசுமாடு எல்லாமே நாங்கள் வர வழியில் அவங்கக்கிட்ட கேட்டு, என்னங்கண்ணா இங்கே மாடெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா இங்கே இருக்கவங்கெல்லாம் வளர்த்துறது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே தான் போயிட்டுருந்தோம். நான் இங்கே நாலஞ்சு வாட்டி வந்திருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி பிக்கப் வேன் உள்ளே போகாது. ரெண்டு பேர் மூணு பேர் இல்லாமல் ஒரு கூட்டமாக சேர்ந்து நம்ம கோடந்தூரில் இறங்கிட்டு நம்ம பிக்கப் வேனில் எவ்வளோ தூரம் வருமோ அவ்வளோ தூரம் நடந்து வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. எங்கள் அம்மாலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நிறையா வாட்டி வந்திருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் நடந்து தான் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு போயிருக்காங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த ரொம்பவே துதியான சாமியும் கூட. அதிகமாக வண்டி வாகனங்கள் வச்சுருக்கவங்க இங்கே வந்து பூஜை போட்டு சாமி கும்பிட்டு போகிறது வழக்கம்.
இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா கோயில் விசேஷம்னாலும் தீர்த்தம் முத்திரிக்கிறதும் இந்த கோயிலுக்கு வந்து இங்கே இருக்க ஆற்றுல தீர்த்தம் முத்திரிச்சிட்டு போவாங்க. இங்கே நல்ல ஒரு பெரிய ஒரு ஆறு இருக்குங்க. ரொம்ப லென்த்தாகவே போகும். தண்ணி மழையெல்லாம் வர நாளில் வந்து இங்கே அவ்வளோ வெள்ளமாகவே போகும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ தண்ணி வரும். நாங்கள் ஒரு வாட்டி வந்தப்போ ரொம்ப தண்ணி இருந்து பயந்து நாங்கள் தண்ணிக்குள்ளே இறங்காமையே கிளம்பிட்டோம். அந்த அளவுக்கு தண்ணி போச்சு. இப்போ எப்படி இருக்குன்றதை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இவ்வளோ தூரம் கோயில் கோயில்னு சொல்கிறனால உள்ளம் நல்ல கோபுரம்லாம் வச்சு கோயில் கட்டியிருக்கோம் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. சுற்றி வர வேல் ஊனி வச்சுருப்பாங்க, சூளம் ஊனி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன ஒரு சிலைகள் வச்சு ஒரு க நமக்கு அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, குட்டி குட்டி கல் மாதிரி வச்சு அதை தான் இவ்வளோ நாள் வரைக்கும் கட்டளை மாரியம்மன் கோவிலாக அது வந்து துதியாக கும்பிட்டுட்டு இருக்காங்க. நிறையா வாட்டி வந்து கோயில் கட்டணும்னு உத்தரவு கேட்டு உத்தரவு கொடுக்கலைன்னு சொல்லியிருக்காங்க அந்த சாமியே. உத்தரவு கொடுக்காதனால இன்னும் கோயில் கட்டுற வேலையை அவங்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அதே மாதிரி வச்சு தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேலெல்லாம் மூணு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கோவிலே. இங்கே வேண்டுதலாக எல்லாரும் வேல் வாங்கி வைக்கிறது, சூளம் வாங்கி வைக்கிறது, மணி வாங்கி கட்டுறது, அந்த மாதிரி வந்து இங்கே நிறையா வேண்டுதல்கள் வைக்கிறாங்க. இந்த இடத்த பார்க்கும்போது எங்கடா ஏத்தத்துலையும் இறக்கத்துலையுமா கூட்டிகிட்டு போகிறேன்னு நம்ம வைண்ட் வாய்ஸை நம்மளை தட்ட தான் செய்யும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இறங்கி போனோம். எங்களுக்கு முன்னாடி போன பாட்டி சறுக்கி விட்டு விழுந்து பாவம் அவங்க கை காலெல்லாம் அடிதான். நாங்கள் இறங்கி வந்த டயரில் ஒரு பாட்டி கம்மங்கூழ் வித்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட நல்லா சூப்பராக கம்மங்கூழ் வாங்கி குடிச்சாச்சு. நமக்கு பிடிச்ச மாதிரி சைடிஷ் எல்லாம் வச்சுருந்தாங்க.
ஐயா
அங்கேயே அங்கே இருக்க கிராமத்துக்காரங்க சாமிக்கு கயிறு, தேங்காய் பழம் வேணுமா, பூ வேணுமா எல்லாமே அங்கே கிடைக்கிது. குட்டி குட்டி டிஃபன் கடைகளும் இருக்குங்க.
பாருங்க.
போண்டா வடையெல்லாம் அங்கே ரொம்பவே ஃபேமஸ். நல்லா பெரிய பெரிய போண்டாவாக இருக்கும். ஒரு போண்டா வாங்கி ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு போண்டா சுட்டு விற்கிறாங்க. அங்கேயே டிஃபன் எல்லாமே இருக்குது. கம்மங்கூழ் வாங்கி சூப்பராக குடிச்சு முடிச்சிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த தண்ணிக்கு டேஸ்ட்டாக இல்லை அந்த பாட்டி வந்து கையிலேயே ஆட்டி அந்த கம்மங்கூழ் செஞ்சது டேஸ்ட்டான்னு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த பானை ஃபுல்லாகவே நாங்கள் தான் குடித்தோம். ஆளுக்கு ரெண்டு டம்ளர் வாங்கி ஃபுல்லாக குடிச்சு முடிச்சுட்டு சரி குளிக்க போகலான்னு சொல்லி உள்ள ஆற்றுக்கு கிளம்பி போயிட்டோம். நாங்கள் எப்போ கட்டளை மாரியம்மன் கோவில் வந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு சமையல்காரங்க அங்கே இருக்காங்க. சமையல்காரங்க இல்லை, அங்கே ஹோட்டல் வச்சுருக்கவங்க. வழக்கமாக நாங்கள் வந்தோன்னா அங்கே தான் சாப்பிடுவோம். அவங்கக்கிட்ட வந்து பணம் நம்ம கொடுத்துட்டோம்னா நல்லா நாட்டுக்கோழியாக எடுத்து நல்லா தண்ணியாட்ட குழம்பு வச்சு சாப்பாடு ரசம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. நாங்கள் குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம். ரெண்டு மூணு வாட்டி அப்படி தான் நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி சாப்பிட்டோம். ஆனால் இந்த வாட்டி சண்டேன்றனாலையும் பயங்கரமான கூட்டம் இருந்தனாலையும் அவங்க வியாபாரத்தில் பிஸியாக இருந்தாங்க. அவங்க வந்து இப்போ நம்ம க பணம் கொடுத்து நம்ம ஏதாச்சும் செய்ய சொல்கிறோன்னா அவங்களோட ஊர் வந்து இங்கே ம உள்ளே வந்து நடந்து மேலே போகணுன்றாங்க.
உள்ள மலைக்கு மேலே தான் வீடுன்றாங்க. அங்கே போயிட்டு தான் கொண்டு வரணும். ஆனால் இங்கே வியாபாரத்தை விட்டுட்டு போக முடியாதுன்றனால அன்னைக்கு அவங்களால செஞ்சு தர முடியல. சரி பரவாயில்லன்னு சொல்லி நாங்களும் அவங்கள ரொம்ப கம்பல் பண்ணல. நம்ம வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தனால கொஞ்சம் உள்ளே தள்ளி போயிட்டு குளிக்கலான்னு கொஞ்சம் அப்படியே நடந்து போயாச்சு. அங்கே சுற்றி வர இடம் எல்லாமே நமக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே வந்து ஃபோன் சுத்தமாக டவர் எடுக்காது. நீங்கள் எந்த நெட்வொர்க்காக இருந்தாலும் ஒரு பாயிண்ட் கூட டவர் எடுக்காது. அதுதான் எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்க ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த இடம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நெட்வொர்க் எடுக்காதனால யாரும் ஃபோன் எடுத்து நோண்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. மனுஷங்களோட மனுஷன் பேசி தான் ஆகணும். இங்கே இருக்கிறது வந்து கொம்பு தேன், மலை நெல்லிக்காய், கடுக்கா, திப்பிலி, சாம்பிராணின்னு சொல்லிட்டு அந்த மலையில் கிடைக்கிற அத்தனை பொருளுமே அவ்வளோ பியூராக இங்கே வந்து அவங்க சேல் பண்ணுவாங்க. அவங்க சேல் பண்ணுறவங்க எல்லாமே அந்த மலைவாழ்க்காரங்க தான். அவங்கக்கிட்ட உட்காந்து உங்களோட வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க வந்து நம்ம வீட்டில் நாய், மாடு, கோழிலாம் வளர்த்துற மாதிரி அசால்ட்டாக சொல்லுவாங்க. இங்கிட்டு போகும் யானை, இந்த பக்கம் போகும், சிறுத்தை போகும், கரடி போகும்னு அசால்ட்டாக சொல்லுவாங்க. எப்படிங்க அப்படின்னு சொன்னால் அது என்னமா பண்ணுது, அது வாட்டுக்கு போகும், அதுக்கு என்ன பண்ண முடியும். அவங்க வந்து அதிகமாக பயப்படுற விஷயம் குட்டியோட யானை வரும்போது அது கொஞ்சம் கோபமாக தான் இருக்கும். அந்த நேரம் நாங்கள் வெடி வச்சு துரத்தி விட்டுருவோம் அந்த மாதிரி. ஆனால் அவங்க சாதாரணமாக அந்த விஷயத்த சொல்கிறத பார்த்தா அவங்க அது கூட எவ்வளோ ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதை நம்மளே புரிஞ்சுக்க முடியும். ஒரு வழியாக இடத்த கண்டுபிடிச்சி நாங்கள் குளிக்கிறதுக்கான ஒரு ஸ்பாட்டை கண்டுபிடிச்சிட்டோம். பெரியவங்க முதற்கொண்டு எல்லாரும் குழந்தையாவே மாறி குளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சுற்றி சுற்றி ஆளுங்க நிறையாவே இருந்தாங்க. இருந்தாலும் இதுதாங்க எங்கள் ஃபேவரட் ஸ்பாட்டு. அந்த இடத்துல வந்து தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வரும். அந்த இடத்துல உட்கார்றதுக்கு எல்லாருமே அடிச்சுக்குவோம். ஒரு வழியாக நாங்களும் வந்து குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கள் மைண்ட் வாய்ஸ் எப்படி தெரியுமா இருந்துச்சு?
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
குற்றாலம் அருவியிலே குளிச்சது போல் இருந்ததா அப்படி இருந்துச்சு. எல்லாரும் சூப்பராக குளிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கும் கிளம்பிட்டோம். குழந்தைங்க நல்ல ஒரு தீம் பார்க்கு அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போனால் கூட இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. பிள்ளைங்களுக்கு ரொம்பவே ஒரு ஃபேவரட் ஸ்பாட்னா கட்டளை மாரியம்மன் கோவில் தான். குழந்தைகளுக்காகவே இங்கே வரலான்னு தான். சாமியும் அந்த அளவுக்கு ஒரு துதியான சாமி, ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்ததும் கூட. தண்ணி அவ்வளோ பியூராக இருக்கும். எடுத்து குடிச்சிங்கன்னா சொல்லுவாங்களே கற்கண்டு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாக மூலிகை தண்ணினே சொல்லுவாங்க. ஏன்னா வந்து மலையிலேருந்து வர தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க வந்து அப்படியே எடுத்து எடுத்து குடிப்பாங்க. இத்தனை பேர் குளித்தாலும் அது ஓடிட்டே இருக்கனால அது பியூரான தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. சுற்றி இருக்க எல்லா கிராமங்கள்ல இருந்தும் ஊர்கள்ல இருந்தும் எந்த கோவில் திருவினாலும் இங்கே தாங்க வந்து தீர்த்தம் முத்திரிச்சிட்டு போகிறாங்க. நாங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு திரும்பி ரிட்டன் பிக்கப்பில் கிளம்பிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய். Thank you for வாட்சிங்.